மக்களவைத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவில் சராசரியாக அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. வாக்குப்பதிவிற்கு பின் இரவு எட்டு மணி நிலவரம் வெளியானது. அதன்படி மக்களவைத் தேர்தலில் ஆந்திர பிரதேசத்தில் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்று இரண்டு சதவீத வாக்குகளும், பீகாரில் ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் முப்பத்தாறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதேபோல ஜார்க்கண்டில் அறுபத்து மூன்று புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளும், மத்திய பிரதேசத்தில் அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று சதவீத வாக்குகளும், மகாராஷ்டிராவில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஒடிசாவில் அறுபத்து மூன்று புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளும், தெலங்கானாவில் அறுபத்து ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீத வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு எட்டு சதவீத வாக்குகளும், மேற்கு வங்கத்தில் எழுபத்தைந்து புள்ளி ஒன்பது நான்கு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்ற ஆந்திர பிரதேசத்தில் அறுபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீத வாக்குகளும், ஒடிசாவில் நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் அறுபத்து மூன்று புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஆந்திர பிரதேசத்தில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய தெலுங்கு தேசம் கட்சியினரை ரப்பர் குண்டுகளால் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி விரட்டியடித்தனர். ஆந்திர பிரதேசத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்ற நிலையில் நரசராவ்பேட்டையில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினருக்கும் எதிர்க்கட்சியான தெலுங்கு தேசம் தொண்டர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போது குண்டூர் எம்எல்ஏ கோபிரெட்டி ஸ்ரீனிவாஸ் வீட்டின் மீது தெலுங்கு தேசம் கட்சியினர் கற்கள், கட்டைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். அவர்களை போலீசார் தடியடி நடத்தி கலைத்தபோது ஓடுவது போல் போக்கு காட்டிவிட்டு மீண்டும் வந்து கல்வீச்சில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களை ரப்பர் குண்டுகளால் துப்பாக்கிச்சூடு நடத்தி போலீசார் விரட்டியடித்தனர். மேலும் கலவரம் ஏற்படாமல் தடுக்க அங்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல்நாடு பகுதியில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினருக்கும் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கும் இடையே இரவிலும் மோதல் தொடர்ந்த நிலையில் கார் ஒன்று தீ வைத்து எரிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் கார் மீது தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். அதே நேரத்தில் பதற்றமான சூழல் காணப்படுவதால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு வங்க மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவின் போது எட்டு தொகுதிகளில் பல வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. பர்தமான் துர்காபூர் மக்களவைத் தொகுதியின் சில பகுதிகளில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பாஜக தொண்டர்கள் மோதிக்கொண்டனர். கல்னாகேட்டில் பாஜக வேட்பாளர் திலீப் கோஷ் சில புகார்களை பெற்று வாக்குச்சாவடிக்கு சென்றார். அப்போது அவரை வழி மறித்து திரிணாமுல் கட்சி தொண்டர்கள் முழக்கம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக தலைவரின் கான்வாய் மீதும் கற்கள் வீசப்பட்டதுடன் சில கார்களும் சேதப்படுத்தப்பட்டன. இதில் இரு துணை ராணுவ படையினர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.